Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு தரமான prank தாங்க பார்க்க போகிறோம்.
டேய் ப்ளீஸ்ரா,
என்ன ப்ராங்க்னா, ஒய்ஃபை வந்து வலு கட்டாயமாக அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நாளைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பிவிட்ருக்கேன்.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
அனுப்பிவிட்ட கையோட வந்து பார்த்திங்கன்னா அவள் பர்ஸை வந்து நான் அவள் பேக்கில் வைக்கல, நான் இங்கே தான்
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ.
ஒளிச்சு வைக்க போகிறேன். இந்த பர்ஸுக்காக வந்து அவள் திரும்ப வருவா. அந்த அவள் வரும்போது நம்ம கொஞ்சம் அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி நம்ம பேசுவோம். என்ன பேசலான்னா, ஏதாச்சும் பார்ட்டி கீட்டு அரேஞ்ச் பண்ணுறா அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவோம்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
பேசி அவங்களோட கோவம், அவங்களோட ரியாக்ஷன் வந்து என்னன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பர்ஸை காணுன்னு செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வருவாங்க. ஸ்டேட்யூன், வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போட.
என்ன மச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஒரு ஹாப்பி நியூஸ், என் பொண்டாட்டியை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டேன். பத்து நாள் ஜாலியாக இருக்கலாம்.
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா.
ஏதாச்சும் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறா, நல்லா ஜாலியாக தரமாக ஒரு சம்பவம் செய்யலாம். ஜம்முன்னு பார்ட்டி கீர்ட்டின்ட்டு செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கணும். பத்து நாள் அந்த கருவம் பிடிச்ச நம்ம வந்து அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கணும்டா. புருஷன் என்ன சும்மாவா? சும்மா அவங்களுக்கே நம்ம வந்து பணிவிடை பண்ணினே இருக்கணுமா? நம்ம நாலு இடத்துக்கு போகணும், நாலு ஃபிகரை பார்க்கணும், சும்மா ஜாலியாக இருக்கணும். இப்போ தானே அதுக்கு உண்டான டைமே கிடச்சிருக்கு. சும்மா தெறிக்க விடுவோமா? சும்மா அப்படியே ஜாலியாக இருக்கலாம். ம் சரிடா சரிடா சரி, தரமாக ஒரு சம்பவத்தை நம்ம வந்து பண்ணலாம். பத்து நாள் பத்து நாள் சும்மா குடிக்கிறோம் கடிக்கிறோம் குடிக்கிறோம் கடிக்கிறோம், குட்டி கிட்டி எல்லாமே. ஓகேவா? ஓகேவா? உனக்கு ஓகே தானே? நீ உன் பொண்டாட்டி ஏதோ ஒன்று சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்றா, சரியா? சும்மா வீட்டில் வச்சுன்னு அவங்க மூஞ்சே பார்த்துன்னு இருந்தால் எத்தனை நாளைக்கு வந்து நம்ம வந்து அதுங்க மூஞ்சே பார்த்துன்னு இருக்கிறது? ஆ ஓகேவா? அமுச்சு விட்றியா? அமுச்சு விட்டு சும்மா அஞ்சு நிமிஷத்தில் வாடா, சும்மா தரமான ஒரு ஜாலியாக இருக்கலாம். ஒரு குட்டி அப்படியே பிடிச்சின்னு வந்துடுறா, சரியா? ம் வரியா? சரி வா.
No, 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 no.
ம் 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 ஏ.
நான் காற்று வாங்க போனேன்.
ஐயோ நீயா? ஐயோ
சோலி முடிஞ்சு.
ஏ ஏ ஏ ஏ ஃப்ரெண்டு கிட்டடி.
யாரு யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்கிற? என்னன்னு
என்ன ஆமா, நீ ஏன் வந்த?
எப்படி போறது? பையன் உங்ககிட்ட இருக்கு.
பர்ஸு
நான் பஸ் ஏறி இருந்தேன்னா என்ன பண்றது?
பர்ஸு கொடுக்கலையா?
நான் நல்ல வேலை பார்த்ததுனால எனக்கு தெரிஞ்சது.
ஏ பர்ஸ் எல்லாம்
சரி நீ அதை விடு. இப்ப யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஃப்ரெண்டு கிட்டடி.
என்னன்னு பேசிட்டு இருந்த?
நல்லா இருக்கியா, வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன்.
அப்புறம்
பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா உனக்கு என்ன?
ஃப்ரெண்டு தானே.
ஃப்ரெண்டு தான்.
ஆ,
அப்புறம் என்னமோ வேற என்னமோ கேட்டுச்சு எனக்கு.
வேற ஒன்றுமே கேட்கலையே. வேற என்ன?
சிரிக்காத.
சரி, ஒன்றுமே இல்லையே.
என்ன என்ன குட்டி
நீ குட்டி இல்லை, என் பொண்டாட்டி வேற ஊரு ஊருக்கு போயிட்டாடா, என்ன பண்ணுறேன்னு தெரியல, அவன் ஞாபகமாக இருக்கு, என் செல்ல குட்டி கண்ணு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
புழுவாத புழுவாத புழுவாத
ம்,
புழுவாத.
நிஜமா தான்.
நீ என்ன சொல்லி என்ன பேசிட்டு இருந்த?
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த? கொண்டா போனை கொடு.
ஃப்ரெண்டுங்க பாரு,
கூட அவனுக்கு போன் பண்ணு.
அவனுக்கு என்னதுக்கு நீ ஃபோன் பண்ற?
போன் பண்ணு.
அவனுக்கு என்னதுக்கு ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசுனேன். என்ன நல்லா இருக்கியாடா மச்சான், சாப்பிட்டியா?
என்னன்னு பேசிட்டு இருந்த? ஆ ஆ
பாவண்டா, என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிட்டா,
ஆ
ஊருக்கு போயிட்டா, அவன் ஞாபகமாகவே இருக்குது, எப்படா திரும்ப வருவான்னு தெரியல, அவன் ஞாபகமாகவே இருக்குது.
ஆ ஆ ஆ இப்படியா சொன்ன?
நான் ஆமா வேற வேற
இப்படியா சொன்ன?
சோலி முடிச்சு.
खत्म, bye bye, tata, good bye, गया।
ஏய் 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 வேணாம் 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 வேண்டாம்.
இப்படியா சொன்ன? இப்ப என்ன சொன்னேன்னு அதை சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்.
கை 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 வைக்கிறா வைக்கிறா.
நீ இங்க பாரு, இதை எடுத்து அப்படியே சூத்துல ஏத்துன்னு வச்சுக்க முன்னாடி வந்துடும்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
சொல்லு, என்ன சொன்ன?
கை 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 வைக்கிறா
அதுதான் ரெண்டு வாட்டி சொன்னேன்ல.
எனக்கு வேற என்னமோ காது கேட்டுச்சு.
வைக்கிறா.
எனக்கு வேற என்னமோ காது கேட்டுச்சே.
ம்.
எனக்கு வேற ஏதாவது காது கேட்டுச்சு. வேற என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
ஒன்றும் இல்லடி,
வேற என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. என்ன பேசுன?
ஒண்ணுமே பேசல.
ஒண்ணுமே பேசல. நான் போன்ல ரெக்கார்ட் பண்ணி இருக்கணும்.
போன்ல ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண வேண்டியது தானே.
என்ன பேசிட்டு இருந்த?
இல்லடி, இல்லை, அது ஆயுதத்தை கீழே போடு, கீழே போடு.
நீ மூடிட்டு சொல்லு. ஏய் பைத்தியமாடா நீ? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற? எல்லாம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்லு.
என்னென்ன
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன்னு
ஆ.
சொல்லு. என்ன சொல்லிட்டு இருந்த? நீ சொன்னதை எல்லாமே நான் கேட்டுட்டேன்.
அதுதான். ம். என்ன சொன்ன சொல்லு. ஆ.
நான் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படி வேற சொல்லல, அப்படி சொல்லல, வேற மாதிரி சொன்னேன்.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிட்டாடா. வேற என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேனா
ஏய் இரு நான் சொல்றேன், நீ என்ன சொன்னீங்க?
சொல்லு. ம்.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாடா, அவளை துரத்தி விட்ட, பத்து நாளைக்கு நான் ஜாலியா இருக்க போறேன் குட்டி.
ம். அப்படியெல்லாம் இல்லை,
அப்புறம் என்ன சொன்ன? அப்புறம் ஏய் விடுற
இங்க பாரு, அப்படி சொல்லல.
ஏய் இருடா நிறுத்திடா. அப்புறம் என்ன சொன்ன? பத்து நாள் பார்ட்டி குடிக்கிறோம் கடிக்கிறோம். என்னடா என்னடா குடிக்கிற, என்ன கடிக்கிற? விடு விடுன்னு விடுறா முதல்ல விடுறோம்.
நான் அப்படி சொல்லல. நான் அப்படி சொல்லல. நான் அப்படி சொல்லல.
எதையும் டீட்டெயிலா போன்ல பேசிக்க வேணாம்.
இல்ல இரு,
என்ன சொன்னேன்னா,
எஸ்பி, ரொம்ப முக்கியமான விஷயமா போன்ல பேச வேணாமா?
என்ன தெரியுமா சொன்ன?
ஏதா இருந்தாலும் நேர்ல பேசுவோங்க.
என்ன சொன்ன?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
என்ன சொன்ன
கேளுடா.
அப்புறம் என்ன சொன்னேன்னா, என் பொண்டாட்டி வேற இல்லை, எப்படி சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில.
சொல்லு. ம் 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 அப்படி சொல்லியே.
சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
இங்க இப்படி படு, இப்படி படு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கத்தி எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா? நான் என்ன சொல்லி கொடுத்தேன், இப்படி செஞ்சா எப்படிம்மா?
உனக்கு குட்டி தானே வேணும்?
எல்லாரும் இதே தப்பதான் மீண்டும் மீண்டும் செய்ய.
குட்டினா செல்லக்குட்டி வேற ஊருக்கு போயிட்டாடா, என்ன பண்றது, ஒரே அவன்
உட்காருமா. என்னம்மா?
நீ அப்படி சொல்லல,
ஞாபகமா. ஆ
ஒழுக்கமா சொல்லு. என்ன சொன்னையோ அதை சொல்லு. என்னைய டென்ஷன் பண்ணாத. என்ன சொன்னையோ அதை சொல்லு.
அதுதான்.
அவளுக்கு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணன
இது யாருமா சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி?
This number can't not reachable. Not reachable வருது ரே, not reachable வருது.
நீ வாயில சொல்லிட்டு கான்ட்ராக்ட் ரீச்சபிள்.
அது சொன்னதை நான் அப்படியே சொன்னேன். என்னடி இப்ப?
இப்ப நீ பேசுன இல்ல, இப்ப பேசணும்போது உடனே not reachable ஆயிடுச்சா?
ஆமா ஆமா, என்னன்னு தெரியல, பைத்தியக்காரன் not reachable போட்டான் நாட்டுங்குது.
சரி, அவன் வீடு இங்கே தான் இருக்கு, வா வீட்டுக்கு போலாம்.
ம்.
வா வா வீட்டுக்கு போலாம் வா.
என்னத்துக்கு என்னத்துக்கே வரமாட்டேன் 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 வர என்னடி இப்ப?
வா இப்படியே கூட்டிட்டு போறேன். என்ன இப்ப உனக்கு என்ன பேசிட்டு இருந்த? பாட்டு கேக்குது, பாட்டு குட்டி கேக்குது, குட்டி. ம் குட்டி வேணுமா?
வேணாம்.
எத்தனை குட்டி வேணும்? என்ன குட்டி வேணும்? ஆட்டு குட்டி தரவா?
இல்ல,
ஆ, என்ன குட்டி வேணும்?
செல்லக்குட்டியே போதும்.
செல்ல குட்டி.
செல்லக்குட்டி சொல்லு.
கூட்டிட்டு போடா. நான் பாரு, இங்க பாரு, நான் எனக்கு இந்த பர்ஸ் இல்லைன்னு தான் வந்தேன். வந்ததுனால தானே தெரிஞ்சது உன்னோட லட்சணம் இல்லையா?
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா? எப்பா என்ன ஆள முடியா?
ஓ, என்னடி பண்ண போனானே?
நான் பர்ஸ் காணான்றதுனால தானே தெரிஞ்சது உன்னோட லட்சணமா இல்லையா? குட்டி வேணுமாமா? பார்ட்டியாமா பார்ட்டி. என்ன பத்து நாள் எங்கேயோ ஊருக்கு போறாங்களா, டூரு போறாங்களா?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் செல்லக்குட்டி தான்.
அடி வாங்காத ராஜு, சும்மா என்ன இருக்கு இருக்குன்னு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறியா?
ஏ நிஜமா தான். டென்ஷனெல்லாம் டென்ஷனெல்லாம் இல்லை, உண்மையாக தான்.
கம்முன்னு இங்க உட்காரு முதல்ல. எத்தனை குட்டி தெரியும்?
எந்த குட்டியும் தெரியாது எனக்கு.
எத்தனை எத்தனை பேரோட போற? ஃபர்ஸ்ட் என்ன பிளான் பண்ண? ஏய்,
என்னடா செல்லக்குட்டி
என்ன ஒன்னாச்சு இப்ப?
இது?
என்னத்துக்கு இப்ப கட்டி பிடிக்கிற? மூட்டு விடுறா.
Prank prank just prank prank.
ஏய் படா, யாப்பா பார்த்தாலும் எல்லாம் பண்ணு prank prank.
ஆள் தெரியல போல் இருக்கு.
நீ சீரியஸாலுமே பண்ணிட்டு இருக்க.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இதே இதே இங்க இருக்கு ஸ்டாண்டு. என்ன prank?
அங்க பார், கபோர்டில் பார், கேமராவை பார், see that camera. இங்க எனக்கு உனக்கு நீ செல்லக்குட்டி பொய் இல்லை நிஜம்.
ஏ மூடிட்டு விடுறா. நீ பொய் பேசுற.
அங்கே பாரு, கேமராவை பார்த்துட்டு நீ பேசு. அந்த அந்த அருவி போல் இங்கே பாரு, இப்போ நீ போன பார்த்தியா, எதுக்கு வந்து உன் பர்ஸை நான் ஒளி வச்சேன்னா, சரி பர்ஸை பார்த்துட்டு திரும்ப வருவா, அப்போ ஒரு prank பண்ணலாம், அதுக்காக தான் பர்ஸு ஒளி வச்சேன்.
குடு, நீ பர்ஸ குடு, நான் வீட்டுக்கே கிளம்புறேன்.
அந்த அருவி போ
இந்த வேலைத்தனம் வேலைத்தனம் பண்றதெல்லாம் உனக்கு தெரியுது. போ போன்னு சொல்லும் போதே நான் நினைச்சேன்டா, என்னை நீ இந்த மாதிரி தள்ளி விட்டு ஏதோ ஒண்ணு பண்ணுவேன்னு பிளானு.
எனக்கு நான் prank தானே பண்ணேன். இங்கே பாரு கேமரா பாரு, இங்கே பாரு கேமரா பாரு.
இத்து எங்க அம்மா வீட்டுக்கு போக சொன்னியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரமான சம்பவத்தை பார்த்தீங்களா?
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராத.
தொடப்பக்கட்டை பிஞ்சு பயங்கர அடி பாருங்க.
எல்லாம் என்ன சொல்லணும், இது எப்படி?
இன்னும் அப்படியே வந்து மூச்சு, அந்த கோவத்தில் இருக்கிற மூச்சு கூட இன்னும் அடங்கலைன்னு.
வாயிலே இடிச்சுட்டு வச்சுக்கோ.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஹாய் சொல்லியிருப்பாக்கலாம். அந்த தொடர்ந்து போட்டுட்டு தான் ஹாய் சொல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் முதல் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் வந்து அடுத்தடுத்து என்ன prank பண்ணுறதுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன prank பண்ண சொல்கிறீங்களோ கண்டிப்பாக நாங்கள் அந்த prank பண்ணுறோம்.
ஹாய் லூசாடா நீ, பைத்தியக்காரன். மூடு
அப்போதான் இது தம் தம்ப்நெயிலுக்கு.
டைட் அடிக்க.